அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேர்தலில் போட்டியிட சீட் கேட்கும் கெளதமி விந்தியா கோபத்தில் அதிமுகவினுடைய சீனியர்கள். அதிமுகவில் சமீபத்தில் கெளதமி அவர்கள் இணைந்திருந்தார். அவர் இணைந்த உடனேயே 18வது மக்களவைத் தேர்தலிலேயே அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என ஒரு சிலர் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்பொழுது கிடைக்கவில்லை. இதேபோன்று அதிமுகவின் சார்பில் மே மாதம் 2 ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்வு நடைபெற்றது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்தித்த விந்தியா அவர்கள் அந்த பதவியை எனக்கு விட்டுத்தர வேண்டும், அம்மா அவர்களின் ஆட்சி காலத்திலிருந்து நான் தொடர்ச்சியாக அதிமுகவிற்காக பணியாற்றி வருகிறேன், நான் எந்த விதமான பொறுப்பிலும் இல்லை, இதை மட்டுமாவது எனக்கு வழங்குங்கள், நான் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இந்த கட்சிக்காக உழைப்பேன் என கேட்டுக்கொண்டார். ஆனால் விந்தியாவுக்கு அப்பொழுது ராஜ்யசபா சீட் வழங்கப்படவில்லை. இருப்பினும் வரும் சட்டசபை தேர்தலில் நடிகை கெளதமி மற்றும் விந்தியா என இருவரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட சீட் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதை விட சீனியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நடிகை கெளதமி அவர்கள் ஏற்கனவே மக்கள் நீதி மையத்தில் பயணித்தவர். கமலஹாசனோடு ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டின் காரணமாக அந்த கட்சியிலிருந்து வெளியேறி சில காலம் அமைதியாக இருந்தார். பின்பு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். கட்சி சம்பந்தமான எந்தவிதமான நிகழ்வுகளிலும் அவர் பெரிதாக ஆர்வம் காட்டி கலந்து கொள்வதில்லை. அதே சமயத்தில் மகளிர் அணி மாநாடு அதிமுகவின் தலைமை கழகத்தில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளில் மட்டுமே தலை காட்டுகிறார். அதே போன்று பேஸ்புக், ட்விட்டர் போன்ற வலைதள பக்கத்தில் அதிமுகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார். மற்றபடி இவர் வீதியில் இறங்கி கட்சிக்காக என்ன செய்துள்ளார்? அப்படி இருக்கும்பொழுது இவருக்கு எப்படி சீட் கொடுக்க முடியும்? நீண்ட காலமாக கட்சிக்காக தெருக்களில் இறங்கி போராடிய அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்களில் பல பேருக்கு இதுவரையிலும் சீட் கிடைக்கவே இல்லை. பல பேர் தங்களுக்கு சீட் வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்று வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்கவில்லை. நேரடியாக கட்சிக்கு வந்து உயர் பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிடவும் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவது எப்படி எனவும் கேள்வி எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. நடிகை கெளதமி அவர்கள் வரும் தேர்தலில் எனக்கு சென்னையில் தி நகர் தொகுதி அல்லது விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் இந்த 2 தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியை வழங்க வேண்டும், இந்த தொகுதிகளில் நான் போட்டியிட தயாராக இருக்கிறேன் என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதே போன்ற நடிகை விந்தியா அவர்களும் 18வது மக்களவைத் தேர்தலிலும் எனக்கு சீட் வழங்கப்படவில்லை, அதே போன்று ராஜ்யசபா சீட்டை ஒதுக்குவீர்கள் என எதிர்பார்த்தேன், அதுவும் கிடைக்கவில்லை. தற்பொழுதாவது எனக்கு சட்டசபை தேர்தலில் சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை வழங்குங்கள், நான் அதில் நின்று வெற்றி பெற்றுக் கொள்கிறேன் என கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பலர் அதிர்ச்சியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. என்ன கொடுமை இது! நடிகைகளுக்கெல்லாம் சீட் வழங்கி கொண்டிருந்தால் நாம் எங்கே செல்வது என வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் சேலம் மாவட்டத்தில் அதிமுக கரை தேருமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளரான சிங்காரன் அவர்கள் தொடர்ச்சியாக சேலம் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான சுப்பிரமணியனோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். இருவருக்குள்ளாக அவ்வப்பொழுது மோதல்கள் நடைபெற்று வருகிறது. மேலும் சுப்பிரமணியனை பற்றி இல்லாது பொல்லாததை எல்லாம் எடப்பாடி பழனிசாமியிடம் அவர் கூறியதாகவும், இதனால் எடப்பாடி பழனிச்சாமி வரும் தேர்தலில் மீண்டும் சுப்பிரமணியனுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டாம், அதற்கு பதிலாக வேறு ஒரு வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள் என சிங்காரத்திடம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் சிங்காரம் அவர்கள் சேலம் புறநகர் மாவட்டத்தின் நிர்வாகி ஒருவர் வினோத் என்பவரை அழைத்து வந்து சேலத்தில் வீடு எடுத்துக் கொடுத்து தங்க வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அவரை இந்த தேர்தலில் போட்டியிட வைப்பதற்காக விருப்ப மனுவையும் பெற்று காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. வரும் தேர்தலில் சேலத்தில் சிங்காரத்தின் ஆதரவாளரான வினோத்துக்கு தான் சீட்டு கிடைக்கும். சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வரக்கூடிய சுப்பிரமணியனுக்கு சீட் வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதை கேள்விப்பட்ட சுப்பிரமணியன் தற்பொழுதைய அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளதாகவும், மேலும் தனது ஆதரவாளர்களை அழைத்து சிங்காரத்தோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை சிங்காரத்தின் மூலமாக வினோத்திற்கு சீட் கிடைத்துவிட்டால் சுப்பிரமணியன் கண்டிப்பாக உள்ளடி வேலைகளில் இறங்கி சேலம் தெற்கு தொகுதியில் அவரை வீழ்த்த முயற்சிகளை மேற்கொள்வார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இப்படி சேலத்தில் இளங்கோ, சிங்காரன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை நெருக்கி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்திலேயே அதிமுக கரை சேருமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. நன்றி.